السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من كان يريد حرث الآخرة نزد له في حرثه، ومن كان يريد حرث الدنيا نؤته منها وما له في الآخرة من نصيب. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வுலகம் மறு உலகம் சார்ந்த ஒரு மனிதனுடைய அமல் எவ்வாறு இருக்க வேண்டும், இவ்வுலகில் அந்த மனிதன் செய்யக்கூடிய அமல் மறுமைக்காக வேண்டி இருந்தால் அதனுடைய பலன்கள் எவ்வாறு என்பதை பற்றி தெளிவான ஒரு விஷயத்தை எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். மன் கான யுரீது ஹர்சல் ஆஹிரதி, எவர் மறுமையின் விளைச்சலை விரும்புகிறாரோ, நஸித் லஹு ஃபி ஹர்சி, அவருடைய விளைச்சலை நாம் அவருக்காக அதிகப்படுத்துவோம். ஒமன் கான யுரீது ஹர்சத் துன்யா, எவர் இவ்வுலகின் விளைச்சலை மட்டும் விரும்புகிறாரோ, நுத்திஹி மின்ஹா, அவருக்கு நாம் அதிலிருந்து ஓரளவு கொடுக்கிறோம். ஒமாலஹு ஃபில் ஆஹிரத்தி மின் நசீப், எனினும் அவருக்கு மறுமையில் யாதொரு பங்கும் இல்லை, எந்த ஒரு பங்கும் கிடையாது என்பதை எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதை கொண்டு நோக்க என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு அமலை செய்கின்றோமேயானால் அந்த அமல் மறுமைக்கானதாக அந்த மனிதனுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அப்படி மறுமைக்காக வேண்டி இருந்தால் அல்லாஹு தாலா அதை அதிகப்படுத்தி அந்த நன்மைகளை, விளைச்சல்னா என்ன, நன்மைகள் விஷயத்துல அல்லாஹு தாலா அதிகப்படுத்தி ஈருலகிலும் அந்த மனிதருக்கு சிறந்த விளைச்சலை, சிறந்த நன்மைகளை அல்லாஹு தாலா வழங்குவதாக நாம் இதனுடைய விளக்க உரைகளில் நம்ம பார்க்கலாம். அதே போன்று ஒரு மனிதன் இந்த உலகத்தை மட்டும் விரும்புகிறான்னா, இந்த உலகத்தினுடைய நன்மைகளை மட்டும் விரும்புகிறான்னா, அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா இந்த உலகத்துல எல்லாத்தையுமே கொடுத்துருவான்.
எனினும் மறுமையில அவனுக்கு எந்த பங்கும் இருக்காது, எந்த ஒரு பலனும் இருக்காது அப்படிங்கிறத எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆக எந்த ஒரு நற்செயலாக இருந்தாலும் அது இறை வணக்கமாகட்டும், கொடுக்கல் வாங்கலாகட்டும், சமூக சேவையாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, புகழ் பெற வேண்டும் என்ற எண்ணமோ பாராட்டை பெற வேண்டும் என்ற நோக்கமோ தூண்டுதலோ இருக்குமேயானால் இறைவனிடம் இப்படிப்பட்ட செயலுக்கு, அதாவது நாம் ஒரு நற்செயலை செஞ்சு அதுக்கு பேரும் புகழும் பெறணும், அதற்கு தூண்டுதலாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தா அந்த மனிதனுக்கு அவனுடைய செயலுக்கு எவ்வித மதிப்பும் நாளை மறுமையில் என்ன செய்யாது, இருக்காது என்பதை அல் குர்ஆன் நமக்கு அழகிய உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தி நம்ம பார்க்குறோம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, முஸ்லிம் ஷரீஃபிலும் திர்மிதி ஷரீஃபிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு விஷயம் இவ்வாறு கூறுவாங்க. மறுமை நாள்ல மக்களில் இறை வழியில் உயிர் தியாகம் செய்தவரை கொண்டு வரப்பட்டு விசாரணை செய்யப்படும் பொழுது, அதாவது இந்த மார்க்கத்திற்காக வேண்டி அறப்போர் செய்த அந்த மனிதரை கொண்டு வரப்பட்டு என்ன செய்யப்படும், விசாரணை செய்யப்படும். அப்படி விசாரணை செய்யப்படுகின்ற வேற நேரத்தில் அந்த மனிதர் சொல்லுவார், யா அல்லாஹ், உனக்காக நான் அறப்போரில் ஈடுபட்டு என்னுடைய உயிரை தியாகம் செய்தேன் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் சொல்லுவார். அதாவது அறப்போரில் கலந்து கொண்ட அந்த மனிதர் சொல்லுவார். அதற்கு அல்லாஹ் சொல்லுவான், கதபுத்த, நீ பொய் சொல்கிறாய், கதபுத்த, நீ பொய் சொல்கிறாய். ஒலா கின்னக காத்தல்த லிஐ யுகால ஜரீஉன், அதாவது நீ எனக்காக உயிர் தியாகம் செய்யல, நீ ஒரு மாவீரன், அதாவது யுகால ஜரீஉன், நீ ஒரு மாவீரன் என்று மக்களிடையே பேசப்படுவதற்காக நீ என்ன செஞ்சாய், காத்தல்த, நீ போர் செய்தாய். ஃபகத் கீல, அப்படியே மக்களிடையே சொல்லப்பட்டு விட்டது. அவ்வாறே மக்களுக்கு மத்தியில நீ ஒரு மாவீரன் என்பதாக மக்களுக்கு மத்தியில சொல்லப்பட்டு விட்டது, உனது நோக்கமும் நிறைவேறிவிட்டது என்பதாக அல்லாஹு தாலா சொல்வானா. பிறகு அல்லாஹனுடைய கட்டளையின்படி அவர் நரகத்தில் எரியப்படுவார். இது ஒரு செய்தி. இரண்டாவது, ஒரு மார்க்க அறிஞரை கொண்டு வரப்பட்டு விசாரணை செய்யப்படும் பொழுது, மார்க்க அறிஞரை கொண்டு வரப்பட்டு விசாரணை செய்யப்படுகின்ற பொழுது அவரும் சொல்லுவார், யா அல்லாஹ், நானும் கல்வியை கற்று பிறருக்கும் அதை கற்றுக் கொடுத்தேன். அது மட்டுமல்லாது உனக்காகவே குர்ஆனை ஓதினேன் என்று மார்க்கம் கற்றுக்கொண்ட அந்த அறிஞர் சொல்வார். அதற்கு அல்லாஹு தாலா சொல்வானா, கதபுத்த, நீ பொய் சொல்கிறாய், என்னுடைய அடியாரே, நீ பொய் சொல்கிறாய். ஒலாக்கின்னக, என்றாலும் நீ தஅல்லம்தல் இல்ம, நீ கல்வியை கற்றுக்கொண்டாய். எதற்காக வேண்டிய கல்வியை கற்றுக்கொண்டாய்? லியுகால ஆலிமுன், நீ ஒரு அறிஞன் என்று மக்களிடையே சொல்லப்பட வேண்டும் என்பதற்காகவே நீ கல்வியை கற்றாய். ஃபகத் கீல, அவ்வாறு சொல்லப்பட்டு விட்டது, உனது நோக்கம் நிறைவேறிவிட்டது என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு இறை கட்டளைப்படி அவர் என்ன செய்வார்? நரகத்தில் எரியப்படுவார். இது இரண்டாம் ஒரு மனிதனுடைய நிலைப்பாடுகள். பிறகு மூன்றாம் மனிதர், மிக பெரும் செல்வந்தர் ஒருவரை கொண்டு வரப்பட்டு விசாரணை செய்யப்படும் பொழுது, மிகப்பெரிய ஒரு செல்வந்தரை கூட்டு வச்சு என்ன செய்யப்படும்? விசாரணை செய்யப்படும். அப்படி விசாரணை செய்யப்படுகின்ற பொழுது அந்த மனிதரும், யா அல்லாஹ், நீ விரும்பிய எல்லா வழிகளிலும், நீ விரும்பிய எல்லா வழிகளிலும் நான் உனக்காக எனது பொருளை செலவிட்டேன் யா அல்லாஹ் என்று கூறுவார். அதற்கு அல்லாஹ் சொல்லுவான், கதபுத்த, என்னுடைய அடியாரே, நீ பொய் சொல்கிறாய். ஒலாக்கின்னக, என்றாலும் நீ ஃபஅல்த லியுகால ஹுவ ஜவாதுன், அதாவது இவர் ஒரு கொடையாளி என்று மக்களிடையே பேசப்படுவதற்காகவே நீ இவ்வாறு செலவு செய்தாய். ஃபகத் கீல, நீ நினைச்சது போன்றே எல்லா மக்களும் கொடையாளின்னு ஒன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி மக்களிடையே நீ எதிர்பார்த்த மாதிரி அவ்வாறே சொல்லப்பட்டு விட்டது மக்களுக்கு மத்தியில, உனது நோக்கமும் நிறைவேறிவிட்டது என்பதாக அல்லாஹு தாலா சொல்வானா. பிறகு அல்லாஹனுடைய கட்டளையின்படி அவர் என்ன செய்யப்படுவார்? நரகத்தில் எரியப்படுவார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. முஸ்லிம் ஷரீஃபிலும் திர்மிதி ஷரீஃபிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நாம் செய்யக்கூடிய அமல் நல்ல அமல் தான், இருந்தாலும் அந்த அமல்ல நம்முடைய அந்த எண்ணங்கள் அந்த அமலை பாழ்படுத்தி விடக்கூடியதாக இருக்கின்றது. அந்த மனிதர் அறப்போர்ல கலந்தாரு, கலந்தாலும் கூட அவருடைய எண்ணம் எப்படி இருந்துச்சு? நம்மளை எல்லாரும் மாவீரன், நல்ல போரிடக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லணும்ட்டு அவருடைய உள்ளத்துல அந்த எண்ணம் அவருடைய அமலை பூரா பாழடித்து அவரை நரகத்தின் பக்கம் அழைத்து சென்று விட்டது. அதே போன்று மார்க்கத்தின் பிரகாரம் கல்வியை கற்ற அந்த அறிஞர் தாம் ஒரு சிறந்த அறிஞர் என்பதாக மக்களுக்கு மத்தியில பேசப்படும் நினைச்சார். ஆனா அவர் குர்ஆனை கற்றாரு, மார்க்க விஷயங்களை எல்லாத்தையுமே கற்றார். அது அல்லாஹுக்காக வேண்டி கற்கக்கூடிய ஒரு நிலைமையில ஒரு எண்ணம் தான். அந்த எண்ணம் அவருடைய உள்ளத்துல எப்படி இருந்துச்சு? ஒரு சிறந்த அறிஞர் என்பதாக மக்களுக்கு மத்தியில பேசப்படணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தின் காரணத்தினால் அவரும் நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லப்பட்டார். மூன்றாவது மனிதர் எல்லா விதமான செல்வ செழிப்புகளையும் பெற்றிருந்தும் கூட தான் கொடையாளி என்பதாக மக்களுக்கு மத்தியில புகழப்படணும், பேசப்படணும், நாம பெருமை கொள்ளப்பட்டவர்களாக திகழ வேண்டும் அப்படிங்கிற அந்த தவறான எண்ணம் அவர் செய்த கொடைகள் அனைத்தும், தர்மங்கள் அனைத்தும் பாழாகி அந்த மனிதரை நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லக்கூடிய ஒரு நிலைகள் ஏற்படுகின்றது அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. ஆக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் அல்லாஹ் ஒருவனுக்காக செய்தால் அது ஈருலகிலும் நமக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட அமலை நாம் அவனியில் என்ன செய்யணும்? பாதுகாத்து வாழ வேண்டும் என்பதுதான் இந்த வரலாற்று குறிப்பும் இறைமறை வசனம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு சிறந்த ஒரு உபதேசமாக அமைய பெற்றிருக்கின்றது. அத்தகைய நல்லெண்ணத்தோடு சிறந்த நல்லடியார்களாக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி செய்கின்றேன் என்கின்ற அந்த நல்ல எண்ணத்தோடு செயல்படக்கூடிய, அதன் மூலமாக அதிகப்படியான நன்மைகளை ஈருலகிலும் பெறக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலகிலும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.